om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே என்னுடைய வார்த்தைகளை வாக்குகளாக நீ கேட்டு முடிச்சிட்டீனா அதுக்கப்புறம் நீ என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணுன்ற தெளிவும் புரிதல்களும் உனக்கு வந்துடும். ஏன்னா என் மேலே முழு நம்பிக்கையோட என் வார்த்தைகளை இப்பொழுது நீ கேட்டீனா இன்று இரவு உன் கனவில் வந்து நீ செய்ய வேண்டிய செயல்களையும் உனக்கான நல்ல வழிகளையும் நீ எதிர்பார்த்த நற்செய்தியையும் கூட உன் செவிகுளிர கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, உன்னை உயர்த்தக்கூடிய என்னென்ன நான் விஷயங்களை செய்கிறேன்றத இன்று இரவு உன் கனவுல வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்பாக நீ இன்று இரவு எந்த மன சஞ்சலமும் எந்த முன மனக்குழப்பமும் இல்லாமல் முருகா முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே தூங்கு. வேறு எந்த சிந்தனையும் எந்தவித எண்ணங்களும் யோசனைகளும் குழப்பங்களும் உன் மனசுல இல்லாம மனசை காலியா இலகுவாக வச்சுக்கிட்டு தூங்குனாதான் என்னால உன் கனவுல வர முடியும் என் செல்வமே. ஏன்னா எல்லாருடைய கனவிலும் போய் நான் காட்சி கொடுக்கறது கிடையாது. யாருடைய மனசு தூய்மையான நல்ல எண்ணங்களோட சுத்தமா நல்லாதே நினைக்கிறவங்களாக இருக்காங்களோ, எல்லாருக்கும் நல்லதையே செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு மட்டுமே நான் கனவுல வந்து காட்சி கொடுப்பேன். அதனால தான் என் செல்ல பிள்ளையான உன்னை தேர்ந்தெடுத்து இந்த இரவு உன் கனவில் வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை காட்சிய என்னுடைய தரிசனத்தை உணரக்கூடிய பிராப்தம் உனக்கு இருக்குது. இப்போது உன் சூழ்நிலைகளை நன்றாக புரிஞ்சு வச்சிருக்கிற இந்த முருகப்பெருமான் இன்று இரவோடு இரவாகவே எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் சரி செய்யறதுக்கான வழியை காட்டுறேன். உன்னுடைய வலியையும் வேதனையையும் புரிஞ்சுக்கிட்ட நானு கண்டிப்பா உன் வேண்டுதல்களை நிறைவேற்றாம விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ எனக்காக கஷ்டப்பட்டு விரதம் இருக்கணும், பூஜை செய்யணும்னு கூட என்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஏன்னா உன் சந்தர்ப்ப சூழ்நிலை அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால தான் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை மாற்றுறதுக்காகவே இந்த murugan உன்னை தேடி வரப்போறேன். உன்னுடைய உண்மையான நல்ல அன்புக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து நான் நிச்சயமா நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன் இதயத்தில் குடியிருக்கும் உன் அப்பன் murugan எப்போதும் உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. காலம் கடந்து போனாலும் மனசு உடைஞ்சு போய் நின்னாலும் உன் கனவுகள் ஒருபோதும் நனவாகாம கலைஞ்சு போயிடாது. உன் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் என்ன, உன்னுடைய எதிர்கால கனவு என்ன, லட்சியம் என்னன்னு அனைத்தும் எனக்கு தெரிஞ்ச பிறகும் நான் உனக்காக எதுவும் செய்யாம விட்டுடுவேனா என்ன? உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் சொந்த பந்தமும் உன்னை உதறி சென்றாலும் இந்த murugan எப்போதுமே உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே.
உன் லட்சியத்தின் இலக்கை நீ துரத்தி பிடிச்சு எட்டி பிடிச்சு அடையணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமும். உன் பலத்தையும் உனக்கான ஆற்றலையும் சக்தியையும் திறமையையும் இந்த murugan நான் அதிகரித்து கொடுக்கிறேன். நீ தைரியமா எழுந்து நில்லு. உன்னுடைய மனசுலையும் உன்னுடைய பார்வையிலும் எப்போதும் நம்பிக்கை மட்டுமே உறுதியா இருக்கட்டும். இதயத்தில் எந்த அளவுக்கு நீ துணிவும் தைரியமும் கொண்ட பிள்ளையாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லது நடக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் வலிமையாகவும் உனக்கு வழிகாட்டியாகவும் நானே இருக்க போறேன். என்னுடைய வெற்றி தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி. இந்த முருகனை நீ நம்பிக்கையோடு வணங்கும் போது நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். உன்னுடைய நம்பிக்கையால் நான் ஜெயிக்கும் போது என் செல்லப்பிள்ளையான உன்னை மட்டும் தோக்கவா விட்டுடுவேன்? நிச்சயமா கிடையாது. நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் உன் பக்திக்காகவும் உன்னுடைய நம்பிக்கைக்காகவுமே நான் நிறைவேற்றி முடிச்சு கொடுப்பேன் என் செல்வமே. முருகான்னு நீ சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தைகள் மறுபடியும் உனக்கான அற்புதங்களை எப்படி எப்போது வேண்டுமானாலும் செஞ்சு கொடுக்கும். நீ எப்போதும் எல்லாருடைய மனசுலையுமே நல்ல பிள்ளையா வாழணும்னு நினைக்கிற. ஆனா இந்த உலகத்து மனிதர்களின் மனதில் ஆலமரமாக அசையாத நினைப்பாக வாழ்வது அவ்வளவு சுலபம் இல்லை. சில பேரு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உன்னை திட்டவும் தூற்றவும் குறை சொல்லவும் செய்வாங்க. சில பேரு நீ செஞ்ச உதவியவே மறந்துட்டு நீ யாருன்னு கேட்குற அளவுக்கும் நன்றி கெட்டவர்களாக இருப்பாங்க. அப்படி உன்னை உதிரும் இலையாக மனிதர்கள் உதிர்த்து விட்டு போனாலும் அல்லது வெட்டப்படும் கிளையாக உன் உறவை வெட்டிட்டு போனாலும் நீ கவலைப்படாத. இதுதான் இந்த உலகத்தின் யதார்த்தம், வாழ்க்கையின் இயல்பு, மனிதர்களின் நிதர்சனம் என்பதை நீ புரிஞ்சுக்கிட்டு யார் உன்னை கண்டுகிட்டாலும் கண்டுக்கலேனாலும் அன்பு காட்டினாலும் காட்டாவிட்டாலும் கவலைப்படாம இரு. உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்பார்க்கிற அத்தனை விஷயங்களையும் இந்த murugan உனக்காக நடத்தி முடிப்பேன். உனக்கான ஆணி வேறாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை தருவேன் என் செல்வமே. யார் உன்னை விட்டு விலகி போனாலும், நீ எதை இழந்தாலும், யார் உன்னை கைவிட்டாலும் நீ எதுக்காகவும் கவலைப்படவோ வருத்தப்படவோ வேணாம். ஏன்னா உனக்கான ஆணிவேராக இந்த murugan நான் இருந்து உன்னை பாதுகாப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ நம்பிக்கையோடு நல்ல விதமாக வாழ தயாராகு. கடுமையாக விரதம் இருந்து எனக்காக நிறைய பூஜை செய்யணும் நான் ஒருபோதும் யாரிடமும் கேட்டது கிடையாது தானே. யாரா இருந்தாலும் அவங்க மனசுல எனக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்தாலே அவர்கள் வேண்டுதல்களை நான் நிச்சயமா நிஜமாக்கி கொடுத்துருவேன். அப்படிதான் உன் வேண்டுதலையும் நிஜமாக்கி நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக நீ என்ன செய்யணும், இப்போ என்ன நான் உனக்காக செஞ்சிருக்கேன்ற எல்லா விஷயங்களையும் உன் கனவில் வந்து சொல்ல போறேன். ஆசை ஆசையா நீ என்கிட்ட கேட்ட அனைத்து விஷயங்களையும் உன்னிடம் கொண்டு வர நான் தயாராயிட்டேன் என் தங்கமே.
நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்றாத. நான் தான் உனக்கு மிகப்பெரிய ஆற்றலாக இருக்க போறேன். உன் உண்மையான நம்பிக்கையின் பலனாக என் அருள் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ வைத்த விரதமும் உன்னுடைய வேண்டுதல்களும் கூடிய சீக்கிரம் நல்லபடியா நிறைவேறும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில உனக்கு நிறைய தடைகளும் பிரச்சனைகளும் வரலாம். உன் வெற்றியை தட்டி பறிக்கிறதுக்கு, நீ வாழ்க்கையில முன்னேறக்கூடாதுன்றதுக்காக பல பேரும் முயற்சியும் செய்யலாம். இது எல்லா சோதனைகளையும் நீ கடந்து வந்துட முடியும். அதனால எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு தைரியமா நில்லு. முன்னாடி வச்ச காலை பின்னாடி எடுக்கக்கூடாது என் செல்வமே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் இந்த murugan அதற்கான முழு பலனை கொடுப்பேன். உன் வெற்றிக்கான பலனை மிகச் சிறப்பாக கொடுக்க நான் தயாரா இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் முயற்சியும் துணிவும் மன உறுதியும் எல்லாமே சேர்ந்து நிச்சயமா உன்னை உயர்த்ததான் போகுது. உன் வாழ்க்கை பாதையில சூரியன் போல ஒளிரும் ஒளியாக இந்த murugan எப்போதும் இருந்து உனக்கு வழிகாட்டி உனக்கான வாதைகளை காட்ட போறேன். என் ஆசீர்வாதத்தால உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன்னை வழி நடத்த போறேன். நீ எப்போதும் உன் மனசை வேறு திசையில திருப்ப வேண்டாம். நான் சொல்றதை மட்டும் கவனமா கேளு. இனிமே நீ யார் விஷயத்திலும் எதுக்காகவும் தலையிடக்கூடாது என் செல்வமே. யார் வீட்லையும் வாழ்க்கையிலையும் என்ன நடந்தாலும் நீ அதுல ஆர்வம் செலுத்தாம கவனம் கொள்ளாம உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் பாரு. உன் எண்ணங்களையும் உன் உணர்வுகளையும் செய்கைகளையும் அனைத்தையும் நேர்மறையாக மாற்றி நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி வச்சுக்கோ. மற்றவங்க நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க, மற்றவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அவங்க நமக்கு எதிராக என்ன செய்வாங்கன்னு எந்த சிந்தனையும் இல்லாம எதை பத்தியும் கவலைப்படாம உன் வாழ்க்கை பாதையில் மட்டும் கவனம் செலுத்து. அப்படி நீ செயல்படும் போது உன் வாழ்க்கைக்கான உயர்வு தானாகவே வந்துடும். வாழ்க்கையில உனக்கான பாடங்களை நீ தான் கத்துக்கணும். வாழ்வில் நடக்கிற விஷயங்களை வச்சு நீ எல்லாத்தையும் சிறப்பா செய்ய தயாராகு. யாருக்காகவும் உன் நேரத்தையும் மனசையும் வீணாக்காதே. சில பேர் துரோகம் செஞ்சுட்டு உன் நம்பிக்கையை சிதைத்திருந்தாலும் அதை நினைச்சு நீ துயரத்தில் மூழ்க வேண்டாம். யாருடைய துன்பமும் துயரமும் உன்னை நெருங்காத அளவுக்கு, உன் வாழ்க்கையை அழிக்காத அளவுக்கு, உன்னை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். யார் உனக்கு என்ன செஞ்சாலும் அதன் மூலமாக உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வரட்ட விடமாட்டேன். எல்லா கஷ்டமும் ஒரு அனுபவம் தான் ஏத்துக்கோ.
எல்லா வலியையும் வேதனைகளையும் உனக்கான கஷ்டங்களையுமே கூட உனக்கே ஆற்றலாக மாற்றி உன் வாழ்க்கைக்கு தேவையானதை அடைவதற்கு நீ அதை ஒரு பலனாக எடுத்துக்கோ. எல்லா விஷயங்களையும் அனுபவங்களா ஏற்றுக்கிட்டு முயற்சியை மட்டும் நீ சரியா செஞ்சினா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை கொடுப்பேன். மனசுல மகிழ்ச்சியோட உண்மையோட தைரியத்தோட உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராய்க்கோ தங்கமே. எதையும் சிந்தித்து செயல்படும் திறனும் திறமையும் நேர்மையும் உனக்குள்ள இருக்கும்போது நான் கண்டிப்பா உனக்கு துணையாகவே இருப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மென்மேலும் உன்னை உயர்த்தி என் அருளால உனக்கு வழிகாட்ட போறேன். என்னை முழுவதுமாக நம்பக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன்னை இந்த murugan ஒருபோதும் கைவிட மாட்டேன். பிரபஞ்சத்தை படைத்த இந்த murugan உன்னை கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல உயர்வடைவ செய்வேன். நீ எப்போதும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறது தான் ஒரு அப்பாவாக என்னுடைய விருப்பம். கண்டிப்பா உன் சோகத்தையும் கூட சந்தோஷமாக உனக்கு மாத்தி காட்டுறேன் செல்வமே. நீ எப்போதும் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் உனக்கான தண்டனை, உனக்கான பாவம்னு நினைச்சுக்காத. எல்லா தண்டனைகளையும் பாவங்களையும் நான் நினைச்சேனா ஒரு நொடியில மாத்தி அதை உனக்கான அருளாகவும் ஆசீர்வாதங்களாகவும் மாற்ற முடியும். உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உனக்குள் மறைந்திருக்கும் வலிமையை வெளிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நான் கொடுக்கிறேன். நீ எப்போதும் உன்னுடைய கடமைகளை மகிழ்ச்சியோடும் அன்போடும் செய்து வரும்போது உன்னுடைய வழியிலேயே நானும் வந்து நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் உனக்கு பெற்று தருவேன்.